ஏ கமலா, என்ன எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா? ஏ கமலா, ஒன்னதான்
ஆ எங்க கூப்பிட்டீங்களா?
கூப்பிட்டேன்னா என்ன இங்க வந்து உட்கார வச்சுட்டு நீ வேற எதையோ பத்தி சிந்திச்சுட்டு இருக்க போல. அப்படி என்ன சிந்தனை ஓடிட்டு இருக்கு? வெளியே சொன்னா நானும் கேட்பேன்ல.
இல்லைங்க, அது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன், அதனால தான்.
அதான் என்ன விஷயம்னு கேக்குறேன். ஏதோ என்கிட்ட வேற பேசணும்னு சொன்னா என்ன விஷயம்?
எல்லாம் நம்ம மித்ரன் விஷயம்தான்.
மித்ரன் விஷயமா? மித்ரனை பத்தி என்ன விஷயம் கமலா?
இல்லைங்க, அவன் கல்யாணத்தை பத்தி தான்.
கல்யாணத்தை பத்தியா? ஏ கமலா, உனக்கு என்னாச்சு? அதான் மித்ரனுக்கு கல்யாணம் ஆயிக்கலாம், மறுபடியும் கல்யாணத்தை பத்தி என்ன?
ஏங்க என்னங்க பேசுறிய? எனக்கு தெரியாதா மித்ரனுக்கு கல்யாணம் ஆயிட்டேன்னு?
இல்ல, மித்ரன் கல்யாணத்தை பத்தி எது யோசிக்கிறேன்னு சொன்னால அது அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டுங்கிறத மறந்துட்டு யோசிக்கிறியோன்னு நினைச்சேன்.
நீங்க ஒருத்தர், நான் என்ன சொல்ல வரேன்னு கேக்குறதுக்குள்ள.
சரி சொல்லாம தாயே, அதுக்கு தானே வந்து உட்கார்ந்துருக்கேன். எதையோ சொல்லணும் வாங்குங்க வாங்குங்கன்னு கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கா. ஆனா வாயை திறந்து என்னன்னு சொல்ல மாட்டா.
அது மித்ரனுக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு. அதுல என்ன சந்தேகம் இப்போ?
இல்லைங்க, நம்ம மூத்தவனுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு கல்யாணம் பண்ண மாதிரி மித்ரனுக்கு பண்ணலல்ல. அவனும் கல்யாணம் பண்ணும்போது நம்ம யார்கிட்டையும் சொல்லலை, ஏதோ அவன் விருப்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆமா, அதுக்கு என்ன?
இல்லைங்க, மித்ரன் நம்ம முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கல, மறுபடியும் நினைச்சாலும் அந்த கல்யாணத்தை பண்ண முடியாதுதான். ஆனா பிரியாவுக்கு அவன் மஞ்ச கயித்துல கட்டின தாலி பிரிச்சு கோக்காம தானே இருக்கு. அதையாவது எல்லாரையும் கூப்பிட்டு எடுத்து பிரியாவுக்கு தாலி பிரிச்சு கோக்கலாம்னு நினைக்கிறேன்.
தாலி பிரிச்சு கோக்கணுமா?
ஆமாங்க, ஒரு கல்யாணம் நடக்கணும்னா அது சாஸ்திர சம்பிரதாயத்தோட நடக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னே நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கரெக்டான சாஸ்திர சம்பிரதாயத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எதுவுமே நமக்கு தெரியாது. அப்படிங்கிற பட்சத்துல முன்னாடி அவங்க தனியா இருந்தாங்க, எல்லா விஷயங்களும் கரெக்டா பண்ணாங்களான்னு தெரியலல்ல. அதான் முன்னாடி போனது போயிட்டு போட்டு கல்யாணம் திருப்ப பண்ண முடியலனாலும் அதான் பிரியாவுக்கு இருக்க தாலியாவது பிரிச்சு கோக்கலாமான்னு நினைக்கிறேன். எனக்கு ஏதோ அது கோர்க்காதது மனசுக்குள்ள நெருடலாவே இருக்குது.
நீ சொல்றது ஒரு பக்கம் சரிதான். பிரியாவுக்கு தாலி பிரிச்சு நம்ம கோக்கணும் தான். இருந்தாலும்
ஏங்க அத கோக்கணும்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் அவன் கல்யாணத்துல பிரியா கழுத்துல தாலி கட்டும் போதுதான் நம்மளால பார்க்க முடியல. தாலி பிரிச்சு கோக்கும் போது கட்டுவான்ல, அதையாவது கண்குளிர பாத்துக்கலாம்ல. நமக்கு அது ஒரு மறுபடியான ஒரு வாய்ப்பு தானங்க. அதுவும் நம்ம பிள்ளைல, நம்ம பிள்ளைக்கு நம்ம பண்ணாம யாரு பண்ணுவா?
ஏ கமலா, இதெல்லாம் வாஸ்தவம் தான். நீ சொல்றதுக்கு எனக்கு சரிதான். அவன் என் பிள்ளைதான், நான் தான் அவனுக்கு பண்ணணும். ஆனா இதுக்கு உங்க புதல்வன் ஒத்துக்கணுமே.
ஏன் மித்ரன் ஒத்துக்க மாட்டான்? அதெல்லாம் அவன் ஒத்துப்பான் என்ன?
ஓ அப்படியா? அவன் ஒத்துப்பானா? அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? சரி, உங்க புதல்வனை கூடுங்க, அப்படியே கேட்டுடலாம்.
எங்க ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்கன்னு இருங்க, நானே மித்ரனை கூப்பிடுறேன். அவன்கிட்டயே நேரடியா கேட்டுக்கலாம், அவன் ஒத்துக்கிறானா இல்லையான்னு பாப்போம்.
பாப்போம் பாப்போம்.
அண்ணா அவனே வரான். டேய் மித்ரன், நீங்க வாயேன்.
ஆ என்னம்மா?
டே மித்ரன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? என்கிட்ட என்னம்மா சொல்லுங்க.
இல்லடா, உங்க அப்பா ஒரு சில விஷயங்கள் பண்றதுக்கு முடிவெடுத்திருக்காரு.
முடிவா? என்ன முடிவுமா?
இல்லடா, உன் கல்யாணம் நடந்த விஷயத்த பத்தி தான். கல்யாணம் எந்த நேரத்துல எப்படி பண்ணலாம் எங்களுக்கு தெரியாதுல்ல. உங்க அண்ணனுக்கு கல்யாணம் முறைப்படி பண்ணோம், அடுத்தடுத்த விஷயங்களையும் முறைப்படி எல்லாமே பண்ணி முடிச்சோம். ஆனா உனக்கு நாங்க நினைச்ச மாதிரி கல்யாணம் பண்ண முடியல. சரி, அதை மறுபடியும் பண்ண முடியாதுல்ல. ஆனா நீ பிரியா கழுத்துல கட்டின தாலி மஞ்ச கயிறா தானே இருக்கு, அதான் தாலி பிரிச்சு கோக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
தாலி பிரிச்சு கோக்குறதுன்னா?
தாலி பிரிச்சு கோக்குறதுன்னா நீ மஞ்ச கயிறுல கட்டியிருப்பாள்ல, அத தங்கத்துல கோப்பாங்க, அதுதான்.
ஓ, அப்படிலாம் பண்ணுவாங்களாமா? எது அப்படிலாம் பண்ணுவாங்களாமாவா? எம்மா என்னம்மா இது?
அதானே, இதெல்லாம் உனக்கு தெரியாதுன்னு நினைச்சேன்டா, அதே மாதிரி தான் இருக்க. ஏதோ கல்யாணத்தை வீம்புக்கு பண்ணிட்டு வந்து உன்னை நம்பி அந்த பிள்ளையும் வீட்டுல வந்து உட்காந்துருக்கு. அதனாலதான் இதை இப்படியே விட்டா ஆகாதுன்னு நாங்களா இனிமேல் எல்லாத்தையும் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.
எல்லாத்தையும் பண்ணலாம்னு முடிவெடுத்திருக்கீங்களா?
ஆமா. என்னடா மித்ரன், பொண்டாட்டிய பாக்குற? பொண்டாட்டி ஊன்னு சொன்னாதான் தாலி பிரிச்சு கோக்குறதுக்கு ஒத்துக்குவியோ?
ஏம்மா அப்படிலாம் இல்லம்மா.
ஆனா அப்படி தெரியல. ஏமா பிரியா?
ஆ அத்தை.
என்னம்மா பிரியா, தாலி பிரிச்சு கோக்கணும்னு சொன்னா அவன் வா மூஞ்ச பாக்குறா, உனக்கு இதுல ஏதாவது ஆட்சேபணம் இருக்கா?
எனக்கா? எனக்கு அப்படிலாம் இல்ல அத்தை.
அப்போ இதுல உனக்கு சம்மதம் தானே பிரியா?
ஆ ஆமாத்த.
அப்போ குழந்தனாருக்கு முறைப்படி கல்யாணம் பண்றோம், அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்ததும் முறைப்படி பண்றோம், அப்படிதானே அத்தை? அப்படியே தான். உனக்கு புரிஞ்சுக்கல, ஆனா நான் பெத்த மவனுக்கு தான் இன்னும் புரியல. இங்க புரிஞ்சிருந்தா இப்போதைக்கு தாலி பிரிச்சு கோக்குறத பத்தியா நம்ம பேசிட்டு இருப்போம், வளகாப்ப பத்தி தான் பேசிட்டு இருப்போம். ஆனா அதுங்களுக்கு தான் புரியலையே. கரெக்ட் அத்தை, நீங்க தான் பாயிண்ட கரெக்டா புடிச்சீங்க. நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறதெல்லாம் முறைப்படி நடந்திருந்தா இப்போதைக்கு நம்ம இத பத்தி பேசியிருக்க மாட்டோம், வளகாப்ப பத்தி தான் பேசியிருப்போம்.
ஐயோ கடவுளே, குடும்பமே காரி துப்புது, அந்த லெவல்ல வச்சிருக்கா வாழ்க்கைய. டேய் நீ ஏன்டா தம்பி மாதிரி பேச மாட்ட? பின்ன என்ன பிரதர் பண்றது, நீங்க பண்ணி வச்சிருக்க வேலைக்கு. அண்ணி சொல்றது கரெக்ட் தானே? அவங்க சொன்ன மாதிரி இந்த நேரம் வளகாப்பு பத்தியே தான் பேசியிருக்கணும். ஆனா இப்பதான் உனக்கு தாலி பிரிச்சு கோக்கதை பத்தியே பேசுறாங்க. எல்லாம் நேரம்டா. டேய் நீ பேசுறத பார்த்தா என்ன விட ஸ்பீடா இருப்பியோ? எந்த தெருவுலடா குடும்பம் வச்சிருக்க?
ச்சே, அந்த அளவுக்குலாம் போல என்ன? அந்த அளவுக்கு போலனா அப்போ எந்த அளவுக்கு போயிருக்க? டேய் அண்ணா, எந்த அளவுக்கு போல? நீ வாயை மூடிட்டு முதல்ல இரு. நான் இனிமேல் உனக்கு கிண்டல் பண்ணல, போதுமா? அப்படி முதல்ல வாயை மூடிட்டு இருக்க கத்துக்க. இல்ல எந்த தெருவுல உன் குடும்பம் இருக்குன்னு நான் தேட வேண்டியது இருக்கும். அடங்கொப்பத்தானே, குடும்பம் இருந்தா தானடா தேடுவ, இல்லாம யார எங்க தேடுவான்? இவன் கிட்ட கொஞ்சம் உஷாராவே தான் இருக்கணும்.
மித்ரன் என்ன பண்ணிடலாமா?
பண்ணுங்கம்மா. எனக்கு இத பத்திலாம் எதுவும் தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியும்லம்மா, இவ்வளவு நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்ல.
ஆ வாடா வா, பண்ணலாமா இல்லையான்னு கூட உனக்கு தெரியாது. இப்போ நான் சொன்ன உடனே பண்ணிருக்கலாமே முன்னாடி என்கிட்ட கேக்குற, அப்படிதானடா?
இல்லம்மா, உங்களுக்கு இத பத்தி தெரிஞ்சிருக்குல்ல, சரி வீட்டுக்கு வந்த உடனே நீங்க பண்ணிருக்கலாமேன்னு கேக்குறேன்.
டேய் பண்ணிருக்கலாம் தான், ஆனா இப்பதான் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணலாமேன்னு உன்கிட்ட பர்மிஷன் கேக்குறோம். இது பெரியவங்களா பண்ணி வச்சிருந்தா அடுத்தடுத்து என்ன சாஸ்திர சம்பிரதாயமோ தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு இருந்திருப்போம். ஆனா இதை தான் நாங்க எதுவுமே பண்ணி வைக்கலையே. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணிக்கிட்ட கல்யாணம் அப்படிங்கறதால எதை பண்ணணும் எது பண்ணணுங்கிறது கொஞ்சம் தெளிவே இல்லாம தானே இருக்குது.
சரி விடுங்க, அதான் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன்ல, மறுபடியும் அதை பத்தி ஏன் பேசுறீங்க?
சரி சரி, அதை பத்தி பேசல, அப்ப இதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படிதானே?
பண்ணுங்க பண்ணுங்க.
இங்க மித்ரனே சரின்னு சொல்லிட்டான், அதனால ஏற்பாடெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் பண்ணணும். ஏன்னா இப்போ சரின்னு சொன்னவன் திரும்பி போயிட்டு வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஏற்பாடெல்லாம் சீக்கிரமா பண்றதுக்கு ரெடி பண்ணுங்க.
அது பண்ணிடலாம். கமலா, ஒரு விஷயத்துல யோசிக்கவே இல்லையா?
என்ன விஷயங்க யோசிக்கல?
பிரியாவுக்கும் மித்ரனுக்கும் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வைக்கிறது சரிதான். ஆனா ஜீவாவுக்கும் சிவானிக்கும் நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணணும்னு உன் தங்கச்சி சொன்னால, அதை பத்தி பண்ணாம இதை முன்னாடி பண்ண அவ ஏதாவது நினைச்சுக்கிடுவாளோ?
அவ எதுக்குங்க நினைக்க போறா? இவளுக்கு நல்ல நாள் பார்க்கும்போது அந்த நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து குறிச்சிட வேண்டியதுதான். இது முடிஞ்ச கையோட அதையும் சேர்த்து வச்சுட்டு போறது.
அப்போ முடிவு எடுத்துட்டு தான் அந்த விஷயத்த பேசினா போல.
இதுல என்னங்க முடிவு எடுக்கிறது? முன்னாடி யோசிச்ச விஷயம், இந்த நல்லது நடக்கும்போது அந்த நல்லதையும் சேர்த்து வச்சிட வேண்டியதுதான். அதனால ஒரு நல்ல நாள் குறிங்க.
சரி சரி, குறிச்சிருவோம் குறிச்சிருவோம்.
என்ன சார் சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்காரு? மற்ற நாளை விடவும் இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமெல்லாம் இருக்காரு. ஒருவேளை வேணும்னு தான் பிடிச்சிருப்பாரோ? ஐயோ, எப்படி சிரிக்கிறாரு? நான் தெரியாம பிடிச்சாருலாம் நினைச்சேன். ஆனா இவர் அந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து இப்படி தான் இருக்காரு. ஒண்ணுமே தெரியலையே. ஒருவேளை அவர் வேற ஏதாவது யோசிக்கிறாரா? ம்.
ஐயோ பிரியாவா, இவ இப்ப வந்தா? சரி கம்முன்னு இருப்போம். அவன் அவன் சம்பவம் பண்ணி தான் அடி வாங்கினான், நம்ம சிரிச்சே அடி வாங்கிடுவோம் போலயே. அதனால வாயை மூடிட்டு அமைதியாவே இருப்போம்.
என்ன என்ன பார்த்ததும் அமைதியாயிட்டாங்க? எதுக்குன்னு தெரியலையே. சார் எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு தெரியல, இன்னைக்கு அந்த மாதிரி எதுக்கு நடந்துச்சுன்னு தெரியல, ஒண்ணுமே புரியல.
டேய் அண்ணா, சுத்தி இருக்க டியூப் லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவோமா? எதுக்குடா இப்ப லைட்டை போட்டுட்டு உட்கார்ந்துருக்க? லைட் ஆஃப் பண்ண போறியா? ஏன்டா, நான் இங்க உட்கார்ந்து தானே இருக்கேன், அதனால லைட்டை போட்டிருக்கேன். அத போய் ஆஃப் பண்ண போறேன்னு சொல்ற? டேய் அதான் உன் பல்லு தான் பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது, பின்ன எதுக்கு டியூப் லைட்டு? டேய் வர வர தம்பி மாதிரியே பேச மாட்ட, ஒழுங்கா தம்பி மாதிரி பேசு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்காதடா. என்ன பிரதர் இப்படி சொல்ற? அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் கலாய்க்க வேண்டிய நேரத்துல கலாய்க்கணும். இவன் ஒருத்தன். டேய் சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன்டா, நீ ஏதாவது உருட்டாத. சும்மா யோசிச்சியா? ஏன் பிரதர் சும்மா யோசிக்கிற? அதான் அங்க எல்லா பேச்சையும் முடிஞ்சாச்சே, அப்புறம் பின்ன நீ வந்து என்ன யோசிக்கிற? இல்லடா, எல்லாமே முறைப்படி பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதான் என்னென்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் நீ என்ன யோசிக்கிறேன்னு அப்பட்டமா தெரியுது வேணா, நான் தம்பியாச்சேன்னு பாத்துட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் பேசுறது ஓவரா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், பின்ன ஏதாவது என்ன பேச வைக்காத என்ன? சரி சரி அமைதியாரு, மான மரியாதை மொத்தத்தையும் வாங்கி விட்டுறாத. மான மரியாதையெல்லாம் வாங்குறவ நீ இவ்ளோ பெரிய பிசினஸ் மேனா இருக்க, ஏன்டா இப்படி குடும்பம் மொத்தமும் அசிங்கப்படுத்துற மாதிரியே நடந்துக்கிறது? ஏண்டா குடும்பம் நடத்துறதுக்கும் பிசினஸ் பண்றதுக்கும் என்னடா சம்பந்தம்? டேய் சம்பந்தம் இருக்குடா, சம்பந்தப்படுத்தினா சம்பந்தம் இருக்கு. இவன் நம்மளை விட விவரமா இருப்பான் போலயே, இவன் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். என்னடா மறுபடியும் ஏதோ மைண்டுக்குள்ள யோசிச்சு பிளான் போடுற போல. நீ வேற ஏன்டா வெளியவும் பேச விட மாட்ட, மைண்டுக்குள்ளேயும் பேச விட மாட்ட, ஏன்டா இப்படி என்ன கலாச்சிட்டு இருக்க? டேய் இதெல்லாம் ஒரு கலாய்ப்புன்னு சொல்றிய, குட்டி என்ன எப்படிலாம் கலாய்க்க தெரியுமா? அவகிட்ட ஒரு நாள் மாட்டிப்பாரு, அப்பதான் ஏன் நிலைமை தெரியும்.
குட்டி சித்தப்பு ஏதோ என் பேர் அடிபடுற மாதிரி இருக்கு.
அடங்கொப்பத்தானே, ஒரு பேச்சுக்கு பேர கூட சொல்ல முடியல, அதுக்குள்ளெல்லாம் வந்து நிக்கிறா.
என்ன சித்தப்பு என் பேரெல்லாம் இழுத்து பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு?
அது ஒண்ணு இல்ல குட்டி, உன்னை அடுத்த எந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டு போலான்னு நானும் பெரிய சித்தப்பா யோசிச்சுட்டு இருக்கோம்.
சித்தப்பு உண்மையா சொல்றா, அடுத்து எந்த ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டு போலான்னு தான் யோசிச்சிட்டு இருந்தியா?
ஆமா குட்டி, உனக்கு அங்க போறதுக்கு தானே ஆசை, அதை தான் பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். வேணா உன்னோட பெரிய சித்தப்பு கிட்ட வேணா கேட்டு பாரு.
இல்ல இல்ல வேணாம் சின்ன சித்தப்பு, அத பத்தி பேசினா தப்பு இல்ல. ஆனா வேற எதையாவது பத்தி பேசியிருந்தா இங்க நான் வேற எதையாவது பத்தி பேசியிருக்க வேண்டியது இருக்கும்.
அதானே வாயை அவுத்து விட்டால. நல்ல வேளை ஐஸ்கிரீம் சொல்லி வாயை மூடிட்டோம். இல்லைன்னா நம்ம மானத்தையே மல்லாக்க படுக்க வச்சிருப்பா.
என்ன சித்தப்பு, லைட்டா எதையாவது பேசணுமா?
ஐயோ என்ன பத்த ஆத்தா, நீ எதுவுமே பேசாண்டாத்தா. தயவு செஞ்சு வாயை மூடிட்டு மட்டும் நில்லு. இவன் முன்னாடி மட்டும் என் கதையை அவுத்து விட்டுறாத. ஏற்கனவே நான் இவனை வச்சு செஞ்சிட்டு இருக்கேன். இவனுக்கு என்னோட கதை தெரிஞ்சிச்சு, என்ன வச்சு செய்வான் குட்டி. அதனால வாயை மூடு குட்டி, என் மானத்தை காப்பாத்து.
சித்தப்பே, நீயும் ஒன்னும் கவலைப்படாத. நீ அடுத்தடுத்து என்ன ஐஸ்கிரீம் பார்லர் கூட்டு போலான்னு யோசிச்சுக்கிட்டே இரு. உன் மானத்தை நான் காப்பாத்துறேன்.
எல்லாம் என் நேரம்டா.
ஆ சித்தப்பு, நான் இப்ப எதுக்கு வந்தேன்னா கீழே வந்து சாப்பிட வரணுமா, பாட்டி கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க.
ஆ வரேன் குட்டி, நீ போ.
ஆ சரி சித்தப்பு.
டேய் என்னடா குட்டி ஏதோ பொடி வச்சு பேசுறா, என்ன கதை? அது எங்க ரகசிய கதை என்ன, அதெல்லாம் நீ கேட்க கூடாது பிரதர். அதெல்லாம் இருக்கட்டும் பிரதர், அம்மா அண்ணி சொல்ற மாதிரி இனிமேல் தான் எல்லாம் முறைப்படி பண்ண போறாங்களோ? டேய் இப்ப நீ என்கிட்ட என்னடா எதிர்பார்க்கற? அப்படி இல்லடா அண்ணா, அண்ணி சொன்ன எல்லா விஷயத்துக்கும் சிரிச்சிட்டு வந்தியா, அதனாலதான் கேக்குறேன். டேய் முதல்ல வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுடா. பிரதர், வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் நாங்க ரெடி தான். ஆனா நீங்க தான் வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கலையே. பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து காரி துப்புற அளவுக்குலாம் நீ வச்சிருக்க, அதனாலதான் கேக்குறேன். டேய் அதுக்கு நாங்க என்னடா பண்ண முடியும்? கல்யாணம் பண்ண உடனே ஒரு குழந்தை அப்படி லைஃப் எல்லாம் ரன் பண்ணிட்டுலாம் போக முடியாது. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் அவங்கள புரிஞ்சுக்கணும், அவங்க நம்மள புரிஞ்சுக்கணும். அப்படி அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி தான் லைஃபை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். இவங்க சொல்ற மாதிரிலாம் லைஃபை உடனே மூவ் ஆன் பண்ணி கொண்டு போக முடியாதுடா. டேய் நீ சொல்ற லாஜிக்லாம் கரெக்ட் தான். அது அரேஞ்ச் மேரேஜுக்கு ஓகே. நீ தான் லவ் மேரேஜ் தானே பண்ண, அப்போ நீ லவ் மேரேஜ் பண்ணிக்கலையா? என்னடா அமைதியா இருக்க? அப்போ உண்மையாலுமே நீ லவ் மேரேஜ் பண்ணலையா? இல்ல, லவ் மேரேஜ்லாம் பண்ணல. லவ் மேரேஜ் பண்ணலையா? பின்ன எப்படிடா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு? சூழ்நிலையால தான் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் பிரியாவை எனக்கு தெரியும். அட பாவி. டேய் வீட்ல எல்லாரும் உண்மையாலுமே நீங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்காவ, நீ என்னன்னா இப்படி சொல்ற? அவங்க நினைச்சா உண்மையை மாத்த முடியுமா? நடந்தது இதுதான். பிரியாவை எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும். பின்ன எப்படி உடனே லைஃபை ஸ்டார்ட் பண்றது? அப்பதான் தெரியும் ஒருத்தவங்களை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காம. அதனாலதான் இவ்வளவு நாள் கேப் ஆயிருச்சு. ஆனா இப்போ அம்மா சொல்ற மாதிரி லைஃபை ஸ்டார்ட் பண்ணா நல்லா தான் இருக்கும்.
சார் இந்த அளவுக்கு பேசுறாருன்னா அப்போ மைண்ட் அளவில் நம்மளை ஒய்ஃபாக ஏற்றுக்கிட்டாரா? இப்போ கொஞ்ச நாளாக சார் பண்ணுற விஷயங்களெல்லாம் பார்த்தா அப்போது சார் நம்மளை மனசார ஏற்றுக்கிட்டாருன்னு தானே அர்த்தம். நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. சார் நம்மளை மனசார ஏற்றுக்கிட்டாருன்னா நடக்கிறது என்னதோ நல்லபடியாக நடக்கட்டும். அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதுக்கு நான் தயார் தான்.
பிரதர் சொல்லுடா, உன் லைஃப பத்தி நாங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு வச்சா நீ ஒரு கதை சொல்ற. உண்மையாலுமே இந்த ட்விஸ்ட எதிர்பார்க்கலடா. ட்விஸ்டா? இதுல என்னடா ட்விஸ்ட் இருக்கு? இல்ல பிரதர், உன்னை வந்து நானும் அப்பாவும் கூப்பிட வந்தோமே, அப்போ இதுதான் அண்ணின்னு சொன்ன உடனே நான் என்ன தெரியுமா நினைச்சேன், லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டா போல நினைச்சேன். ஆனா நீ இப்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது எப்படி ஒரு சூழ்நிலையில மேரேஜ் பண்ணிருக்கான்னு. டேய், அதுக்குன்னு பொய்யா சொல்ல முடியும்? இல்ல இல்ல, பொய் சொல்லலாம் சொல்லல, இருந்தாலும் இப்பவாவது உண்மையை சொல்லி தொலைஞ்சிய. டேய், என்னதான் உங்களோட கல்யாண சுச்சுவேஷனால நடந்திருந்தாலும் அண்ணி தான் உனக்கு கரெக்ட். அதனாலதான் கடவுள் உன்கிட்ட அண்ணியை காட்டியிருக்காரு. அதனால எந்த காரணத்துக்காகவும் எதுக்காகவும் அண்ணிய விட்டுறாதடா. இதுக்கப்புறமாவது உன் லைஃப் நல்லா இருக்கட்டும்.
தூங்கணும்னு நினைச்சாலும் தூக்கமே வர மாட்டுதே. உண்மையாலுமே சார் எதுக்கு அப்படி சொன்னாங்க? மனசார என்னை ஏற்றுக்கிட்டாங்களா, இல்லை நான் தான் தேவையில்லாமல் யோசிக்கிறேனா? ஐயோ, ஒன்றுமே புரியவே இல்லையே. பேசாமல் சார்கிட்டே கேட்டிருக்கலாமோ, இப்படி தேவையில்லாமல் குழம்பிட்டு இருக்கிறதுக்கு. ஐயோ வேணாண்டா, காலையில் நடந்ததை நினச்சே சார் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இதில் நம்ம ஏதாவது கேட்க போய் வில்லங்கமாக வேற ஏதாவது நடந்துச்சு அவ்வளோதான், இன்னும் குழப்பம் அதிகமாயிரும். ஐயோ சார் வந்துட்டாரு, நம்ம தூங்கிடுவோம்.
என்ன இது, இப்பதானே பிரியா வந்தா, அதுக்குள்ளேயே தூங்கிட்டா? என்ன நம்ம சவுண்டு கிட்டதும் பெட்ஷீட்டை இப்படி இழுத்து மூடி தூங்கிட்டு இருக்கா? இவ இப்படி தூங்கினதே கிடையாதே. ஒருவேளை காலையில பயமுறுத்தினதுக்கு இப்ப வரைக்கும் பயந்துட்டு இருக்காளோ? அடி பாவி, தேவையில்லாம நடந்த ஒரு விஷயத்துக்கு நம்மள வச்சு செய்வ போலயே. <laughs> பிரியா தூங்கிட்டா அப்படிதானே?
ஆமா சார், நான் தூங்கிட்டேன். ஏய், என்ன திடீர்னு வந்து முன்னாடி நிக்கிற?
அப்படி இல்ல, நேத்து பாராட்டுறதுக்கு ரிசப்ஷன்ல வந்து நீ நின்ன. இன்னைக்கு ரிசப்ஷனை பார்த்தேன், அங்க நீ இல்லையா? சரி எங்க இருக்கியோன்னு பார்த்து நான் வந்துட்டேன். சரி சரி சீக்கிரம் பாராட்டு, நான் போகணும்.
எது பாராட்டணுமா?
நேத்து நீ பாராட்ட வந்தல்ல, முழுசா என்ன பாராட்ட முடியல. போதாத குறைக்கு நான் வேற உன் மைண்ட் அப்செட் பண்ணி விட்டுட்டேன். அதனாலதான் மீதி பாராட்ட இன்னைக்கு பொறுமையா வாங்கிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி சீக்கிரம் பாராட்டு, நான் போனோம்.
உன்னை பாராட்டுறவ அப்படி தூக்கி தூளில போட்டு தாளாட்டுறவ. சீப்பா.
இம்மா நீ தாளாட்டெல்லாம் வேண்டாம், பாராட்டினா மட்டும் போதும்.
ஓ, நான் தாளாட்டணும்னு கூட உனக்கு ஆசை இருக்கோ?
ஏய் அப்படிலாம் ஒரு ஆசையும் கிடையாது. என்ன நேத்து நீயா வந்து பாராட்ட வந்தியே, தேவையில்லாம ஒரு பிள்ளையோட மைண்ட நம்ம அப்செட் பண்ணி விட்டுட்டோமே. அதனால நீ வர ஒழுங்கா பாராட்டாம போயிட்டா. சரி நேத்து உள்ள மிச்சம் மீதி பாராட்ட ஏதாவது இருக்குமே, போய் வாங்கிட்டு வரலாமே நான் வந்தேன்.
ரொம்பலாம் ஆசைப்படாதீங்க. நேத்துள்ள மிச்ச மீதி பாராட்டலாம் நான் அப்பவே டெலீட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு மைண்ட் எம்டியா தான் இருக்கு. அதனால பாராட்டவும் முடியாது, தாளாட்டவும் முடியாது. கிளம்பு கிளம்பு.
ச்சே, இப்படி கேவலப்படுத்திட்டா ஆகாச. டேய் என்னடா சார், அதான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, தனியெல்லாம் போய் ட்ரை பண்ணாதீங்க, ஒண்ணுமே ஒர்க் ஆகாது. உண்மையாலுமே உங்களுக்கு அது சுத்தமா செட் ஆகல சார். டேய் வேற எப்படிடா பேச சொல்ற? எப்படிடா பேச சொல்றானா? அப்ப லவ் பண்றீங்களா? டேய் லவ்லாம் கிடையாதுடா, இருந்தாலும் பேசணும்னு தோணுது. பாத்தியா புது உருட்ட? சார் லவ்னு சொல்லுங்க, வேணா ஐடியா தரேன். லவ்னு ஒத்துக்காம சும்மா பேசணும்னு தோணுதுன்னு சொன்னீங்கன்னா நானா ஒத்துக்க மாட்டேன், ஐடியா தரேன். டேய் அப்படிலாம் கிடையாதுடா, இவளோட கேரக்டருக்கு என்னோட கேரக்டர் செட் ஆகும்னு தோணுது. அக்கா சார் அப்படி சொல்லக்கூடாது, உங்களோட கேரக்டருக்கு அந்த பொண்ணு செட் ஆகும்னு சொல்லுங்க. அது எப்படி அந்த பொண்ணுக்கு நீங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி சொல்றீங்க? டேய் ஏன்டா கூடவே இருந்து டேமேஜ் பண்ற? டேமேஜ் தான் பண்றேன், பின்ன என்ன? உங்களுக்காக அந்த பொண்ணு இறங்கி வர மாதிரி பேசுறீங்க, அப்படிலாம் பேசக்கூடாது. உங்களுக்காக அந்த பொண்ணே இறங்கி வர மாதிரி இருந்தாலும் நீங்க தான் அவளுக்காக இறங்கி போன மாதிரி பேசணும். ஏன்னா பொண்ணுங்க பூராவும் அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க ஆக்கா சார். டேய் அப்படியாடா? ஆக்கா சார். சரி ஓகேடா, அப்போ இப்ப என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்போ லவ் பண்றீங்க அப்படிதானே? டேய் லவ்லாம் கிடையாதுடா. லவ் கிடையாதுன்னா அப்ப இதுக்கு பேர் என்னது? சரி அப்ப இதுக்கு ஒரு பேர் வச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறமா நான் ஐடியா தரேன். டேய் வினோத் வினோத் நில்லுடா. முடியாது முடியாது அக்கா சார், இதுக்கு என்ன பேருன்னு வச்சுட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஐடியா தரேன். பைத்தியக்காரன் இவன் வேற இப்படி சொல்லிட்டு போறானே.